செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் அதி மேதகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் சற்று முன்னர் பாராளுமன்றத்தில் உரையாற்றி இருக்கிறார். அந்த உரையாற்றலின் போது மிக முக்கியமான விடயங்கள் பலவற்றை குறிப்பிட்டிருக்கிறார். அவைகள் தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக தான் இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்களே, முதலில் நாங்கள் அதாவது இந்த காணொலி சற்றே முழுமையாக பார்வையிடுங்கள். அப்போதுதான் சில முழுமையான தகவல்களை உங்களால் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதாவது முதலில் நாங்கள் பார்ப்போம், இலங்கையிலே இதன் பிறகு ஒரு காலத்திலும் தமிழ் முஸ்லிம் மக்களை இலக்கு வைத்து அல்லது பௌத்தர்களை இலக்கு வைத்து எந்த ஒரு இனமும் இன்னொரு இனத்தை மேவி செய்யும் செயற்பாட்டு இடம் கொடுக்க போவதில்லை. அதற்கான இடம் இனிமேல் இல்லை. எந்த ஒரு இனமும் இன்னும் ஒரு இனத்தை தாக்குவதற்கான உரிமை கொண்டது அல்ல. அதற்கு நான் இடம் கொடுக்க மாட்டேன் என்று ஜனாதிபதி தெளிவாக தெரிவித்திருக்கிறார். மீண்டும் ஒரு சமூக பிரச்சனை இனிமேல் ஒரு காலத்திலும் இலங்கையில் தோன்றாது என்ற உத்தரவாதத்தை தருகிறேன் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார். அதற்கு பிரதான காரணம் என்னவென்று தெரியுமா? இன்று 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 பாராளுமன்றத்திலே பாதுகாப்பு அமைச்சு தொடர்பான வரவு செலவு திட்டத்தினுடைய குழுநிலை விவாதம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதிலே சிறப்புரையாற்றுகின்ற போதுதான் பாதுகாப்பு அமைச்சராக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த கருத்தை தெரிவித்திருந்தார். அதாவது நேற்று முழுமையான ஒரு விவாத பொருளாகவே மாறிவிட்டிருந்த ஒரு விடயம்தான் திருகோணமலையிலே சட்டவிரோதமாக புத்தர் சிலையை நிறுவுவதற்கு முயற்சி செய்தமை. அது உண்மையிலேயே ஜனாதிபதி கூறிய விடயத்துக்கு முன்பதாக ஒரு சிறு விடயத்தை பார்ப்போம். ரெண்டாயிரத்தி நான்கு சுனாமி தாக்குதலுக்கு பிறகு அந்த இடத்தை குறித்த விஹாரையினுடைய தேரர் கைவிட்டு சென்று விட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து அது கடலோர பாதுகாப்பு அதிகார சபை அல்லது மிக முக்கியமான ஒரு அதிகார சபை இருக்கிறது. அது என்ன செய்திருந்தது என்றால், இதனை குத்தகைக்கு தொன்னூற்றி ஒன்பது வருடங்கள் போன்ற ஒரு மிக நீண்ட வருடங்கள் குத்தகைக்காக ஒரு சிற்றுண்டி சாலை அமைக்கும் நோக்கிலே கொடுத்திருந்தது. அது ஆங்கிலத்திலே ஜூஸ் பார் என்று சொல்வார்கள், ஒரு குளிர்பானம் இது அது போன்ற வகைகளை விற்பதற்கு. அந்த இடம் மீண்டும் ஒரு முறை அதாவது கடலோ அரிப்புக்கு உள்ளாகின்ற பகுதிகளை அண்மித்திருக்கின்ற பகுதிகள் என்பதனால் மீண்டும் கடலோர அந்த அதிகார சபை என்ன செய்தது என்றால், அதனை மீள பெற்றுக்கொள்ளும் நோக்கில் நீதிமன்றத்தை நாடியது. அதன் அடிப்படையில் இது நடந்துவிட்டால் தங்களுடைய விகாரையை கைவிட்டு சென்ற அந்த இடம், அது பயன்பாட்டில் இல்லை, அது அந்த விகாரைக்கு மீண்டும் இல்லாமல் போய்விடும் என்ற நோக்கத்திலே திடீரென புத்தர் சிலையை தூக்கி கொண்டு வந்து அங்கே வைப்பதற்கு விகாரைகளினுடைய தேரர்கள் முயன்றார்கள். அதில் மிக முக்கியமான கேலியான ஒரு விடயம் என்னவென்றால், முன்தினம் கொழும்பிலே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்த மதகுருமார்கள், அதாவது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன போன்ற கட்சிகளினுடைய அல்லது எதிர்க்கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற தேரர்கள் இரவோடு இரவாக அந்த இடத்தில் இருக்கிறார்கள். இரண்டு காணொலிகளை வைத்து பார்க்கின்ற போதுதான் தெளிவடைந்தது. இன்று அமைச்சரை ஊடக சந்திப்பில் அமைச்சர் நலிந்த ஜாதிசவிடம் இது தொடர்பில் கேட்கப்பட்டது. அது போல் அவர் தெரிவித்திருந்தார், பொறுமையாருங்கள், மக்களுக்கு எல்லாம் தெரியும், முன்பு போல் மக்களை இப்போது முட்டாளாக்க முடியாது என்று கூறிவிட்டு அமைதியாகிவிட்டார். உண்மையிலும் அதுதான் அங்கிருந்தார்கள். அப்படி பார்த்தால் இது எதிர்க்கட்சிகளுடைய மிகப்பெரிய ஒரு விடயமாக இதனை மாற்ற வேண்டும் என்றால் இருபத்தி ஓராம் தேதி ஒரு மிகப்பெரிய ஒரு நாடகம் அரங்கேற இருக்கிறது இல்லை, அரசாங்கத்துக்கு எதிரானது இல்லை, தெரியவில்லை. அரசாங்கத்துக்கு எதிராக என்ன செய்ய வேண்டும்? அரசாங்கம் நன்றாகத்தானே செய்து கொண்டிருக்கிறது, மக்களை இன்முகத்தோடு தானே பார்க்கிறது, செய்ய வேண்டியது அரசாங்கம் செய்து கொண்டுதான் இருக்கிறது என்றுதான் மக்கள் கூறுகிறார்கள். ஆனால் ஏதோ எதிர்க்கட்சிகள், அது அவர்களுடைய தவறு கிடையாது, அவர்கள் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக காலாகாலம் செய்கின்ற வேலைதான். எதிர்க்கட்சியாக யார் இருந்தாலும் அது செய்யக்கூடிய வேலைதான் அவர்கள் செய்கிறார்கள். பேசுவதற்கு ஒரு பேசுபொருள் உண்டாக்க வேண்டும் அல்லவா என்ற நோக்கில் இதனையும் செய்திருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. சரி, விடயத்திற்கு வருவோம். அதாவது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் இந்த விடயத்தை சுட்டிக்காட்டிவிட்டு என்ன குறிப்பிட்டிருந்தார் என்றால், அதே போல் அருகம்பை இலை இடம்பெற்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் இடம்பெற இருந்தது. அதனையும் நாங்கள் நள்ளிரவிலே கூடிய, அதாவது ஒரு மணிக்கு தேசிய பாதுகாப்பு கவுன்சில் கூடியது, கூடி நாங்கள் தீர்மானித்து சில விடயங்களை முன்வைத்ததனால் அடித்துக் கொள்ளவிருந்த இரு சமூகங்கள் காப்பாற்றப்பட்டன என்ற ஒரு விடயத்தையும் தெரிவித்திருந்தார். அதே போல இஸ்ரேலியர்கள் இங்கு வருகின்ற போது அவர்கள் முகம் கொடுக்கின்ற பிரச்சனைகள், உண்மையிலே இஸ்ரேலியர்கள் பற்றி நாங்கள் பேசுவதற்கு விரும்பவில்லை என்றாலும் கூட யாராக இருந்தாலும் ஒரு நாட்டிற்கு வருகின்ற போது அது மிக முக்கியமாக ஒரு நாட்டினுடைய சுற்றுலா பயனை காப்பாற்ற வேண்டியது அந்த நாட்டினுடைய கடமை. அது வேறு விடயம். அது இஸ்ரேலியர்களுக்கு எதிராக எங்களுடைய நிலைப்பாடு இருக்கிறது, அது வேறு விடயம். இந்த விடயங்களையும் சுட்டிக்காட்டியிருந்தார் ஜனாதிபதி. இதன் போது மிக நீண்ட விவரங்களை தெரிவித்திருந்தார். ஆனால் அதற்கு முன்னர் மிக முக்கியமான ஒரு விடயத்தினையும் சுட்டிக்காட்ட வேண்டும். அதாவது அவர் கூறியவற்றினுடைய சுருக்கம், இனிமேல் தமிழ் முஸ்லிம் சமூகங்களுக்கு பெரும்பான்மை சமூகத்திலிருந்து கை வைப்பதற்கு நான் இடமளிக்க மாட்டேன், அது நடைபெறாது என்பதனை தெளிவாக தெரிவித்திருந்தார். ஆகவே எதிர்க்கட்சிகள் இவற்றை தமது அரசியல் பொருளாக்கிக் கொள்வதற்கு எவ்வளவு முயற்சித்தாலும் மக்கள் விழிப்புணர்வோடு தான் இருக்கிறார்கள், எடுபடாது என்ற விடயத்தை தெரிவித்திருந்தார். இந்த நிலையிலே தான் சி நூற்று முப்பது ரக விமானங்கள் இரண்டை ஆஸ்திரேலியாவும் ஐக்கிய அமெரிக்காவும் இலங்கைக்கு பரிசாக கொடுத்துள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து மிக முக்கியமாக ஐக்கிய அமெரிக்கா டி எஃப் ஐம்பத்தி ஏழு ரக உலங்கு வானூர்திகள் பத்தை இலங்கைக்கு அன்பளிப்பு செய்திருக்கிறது என்றும் ஜனாதிபதி தெரிவித்திருந்தார். இதேவேளை போதைப் பொருளுக்கு எதிரான தன்னுடைய யுத்தம் தொடரும், அது ஒரு காலும் நிற்காது என்று தெரிவித்த ஜனாதிபதி, ஏன் அது ஒரு காலும் நிற்காது என்றால் இலங்கையினுடைய நாடு ஒரு நோயுற்ற நாடாக இருந்தது, அதனை சுகதேகியான நாடாக மாற்ற வேண்டும், அடுத்த தலைமுறையாவது நிம்மதியாக ஆட்சி செய்கின்ற நாடு உருவாக்கப்பட வேண்டும் என்ற நோக்கத்தில் இருக்கிறோம். ஆகவே இப்போது முப்படை தளபதிகள், போலீஸ் தளமாதிபர், அதே போல இன்னும் பல சிவில் அமைப்புகள், இவைகள் அனைத்தும் நீதிமன்றம் அனைத்துமே சுயாதீனமாக இயங்குகின்றன. அவர்கள் தங்களுடைய உயிரை பணயம் வைத்து செயலாற்றுகிறார்கள். அவர்களுடைய ஓய்வூதியம் கிடைக்குமா எதிர்காலத்தில் வேறு அரசாங்கம் வந்தால் என்ற பயம் இருந்தாலும் அவ்வளவு ஆழமான விடயங்களையும் பயமின்றி அவர்கள் செய்கிறார்கள். நான் ஒன்றை வாக்களிக்கிறேன், நான் அரசாங்கத்தில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அவர்களை பாதுகாப்போம் என்பதனை உறுதிப்படுத்துகிறோம் என்று தெரிவித்திருந்தார் ஜனாதிபதி. அதே நேரம் ஒரு விடயத்தினை தெளிவாக தெரிவித்திருந்தார். அதாவது கடலில் பரப்பிலே மீட்கப்படுகின்ற போதைப் பொருட்கள், அதே போல கைது செய்யப்படுகின்ற போதைப் பொருள் மன்னர்கள், இவர்கள் பாதாள உலக தலைவருடைய தலைவர்கள், இவர்கள் அனைவர்களும் தெரிவிக்கின்ற கருத்துக்களை வைத்து பார்க்கின்ற போது சில முக்கியமான விடயங்கள் தெளிவுபடுத்தப்பட்டிருக்கின்றன, வெளியாகியுள்ளன என்ற தகவலை அவர் தெரிவித்திருக்கிறார். நாங்கள் இதனை முற்றிலும் சுத்தமாக்கியே தீர்வோம் என்ற விடயத்தையும் குறிப்பிட்டுவிட்டு ஜனாதிபதி குறிப்பிட்டிருந்தார். சில ஊடகங்களும் மறைமுகமாக இந்த போதைப் பொருளோடு சம்பந்தப்பட்டிருக்கின்றன என்ற ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். அவர் எந்த ஊடகத்தை குறிப்பிட வந்தார் என்பது எல்லோருக்கும் தெரியும் என்றாலும் ஜனாதிபதியின் வாயிலிருந்து அந்த ஊடகத்தினுடைய வார்த்தை வருமா என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் வரவில்லை. ஜனாதிபதி அல்லவா, அவர் சொல்வாரா? என்னதான் பாராளுமன்றத்திலே ஒரு வரப்பிரசாதங்கள் இருந்தாலும் சொல்ல மாட்டார் இல்லையா? அவர் எதை சொன்னார் என்பது தெரியும் இல்லையா? சில இனவாதங்களை அண்மையிலே காக்கிக் கொண்டிருந்த சில ஊடகங்களை தான், பேரினவாத ஊடகங்களை தான் குறிப்பிட்டிருந்தார். அதிலே தமிழ் ஊடகங்களும் இருக்கின்றன. அதாவது அந்த குறித்த ஊடகங்களுக்கு தமிழ் மொழியிலும் ஊடகங்கள் இருக்கின்றன. அது என்ன ஊடகங்கள் என்பது உங்களுக்கு தெரியும். அவர்கள் அதனை ஜனாதிபதி தெரிவித்திருந்தார். இதேவேளை வெளிநாட்டு வேலை வாய்ப்பு பணியகத்தோடு சம்பந்தப்பட்ட சில அசம்பாவிதங்கள் மற்றும் விதிமுறை மீறல்கள் சட்டவிரோதமாக இடம்பெறுகின்றன. அவைகள் அனைத்தும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. விரைவில் அவற்றை அறிய தருவோம் என்றும் ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார். அதே போல போலீசார் இப்போது திருடர்களை பிடிப்பதற்கு பயமின்றி செயற்படுகிறார்கள், வரவேற்கத்தக்கது என்றும் பாராளுமன்றத்தில் விசேட நன்றி அறிதலையும் இதன் போது ஜனாதிபதி தெரிவித்திருந்தார். இதேவேளை இந்த நேரத்தில் நாங்கள் இன்னொரு விடயத்தினையும் இங்கே குறிப்பிட்டாக வேண்டும். சுமார் நான்கு தசம் இரண்டு பில்லியன் சொத்துக்கள் முடக்கப்பட்டிருக்கின்றன என்று ஜனாதிபதி தெரிவித்திருந்தார் தன்னுடைய ஆட்சியில். அதாவது ஒரு காலத்திலும் நடைபெறாத ஒரு விடயம்தான் இந்த போதைப் பொருள் கடத்தல்காரர்கள் மற்றும் உரிமை, அதாவது வருமானத்தை மீறிய சொத்து குவிப்புகள் இவர்களை தேடிக்கொண்டு செல்கின்ற போது கதிர்காமத்திலே, அதாவது அவர் குறிப்பிட வந்தது முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த மஹிந்த ராஜபக்சவினுடைய காலத்திலே பல பகுதிகளிலே ஜனாதிபதி மாளிகைகள் இருந்தன இல்லையா? அவற்றை இப்போது பல தேவைகளுக்காக மாற்றி இருக்கிறார்கள். அமைச்சர்களின் வீடுகள், உத்தியோகபூர்வ இல்லங்கள் வேறு விடயங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இப்படிப்பட்ட ஒரு சூழலிலே அவைகள் மேற்கொள்ளப்படுவதற்கு தொடர்பில் தெரிவித்த ஜனாதிபதி மிக முக்கியமான ஒரு கருத்து தெரிவித்திருந்தார். அதாவது இவைகளின் மூலமாக பெற்றுக்கொள்ளப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் சொத்துக்கள் முடக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றை நிரந்தரமாக முடக்குவதற்கு நீதிமன்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இன்னும் பல பில்லியன் ரூபாய்கள் பெறுமதியான சொத்துக்கள் முடக்கப்பட்டிருக்கின்றன. இவைகள் அனைத்துமே நாட்டு மக்களுக்கு வந்து சேர வேண்டிய வைகள் தான் என்பதனை தான் ஜனாதிபதி தெளிவுபடுத்தியிருந்தார். இந்த நேரத்தில் இன்னொரு விடயத்தினை நாங்கள் குறிப்பிட்டாக வேண்டும். முன்னாள் ஜனாதிபதிகளினுடைய செலவீனங்கள் ரத்து செய்யப்படுகின்றமை, அதே போல வாகனங்கள், பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான வாகன அனுமதி விசேட அந்த வரிச்சலுகை பத்திரம் முறைமை நீக்கப்படுகின்றமை, இது போன்ற விடயங்களில் கொடுக்கல் வாங்கல்கள் மிக பெரிய லஞ்ச ஊழல்கள் இடம்பெற்றன. அவைகள் நீக்கப்படுகின்ற போது அது இலங்கையினுடைய பொருளாதாரத்தில் பாரிய அளவு தொகையை அது சேமித்து வைக்கிறது. இதனால்தான் பாதீட்டிலே, அதாவது வரவு செலவு திட்டத்திலே இவ்வளவு காலமும் இல்லாத அளவு துண்டு விழும் தொகை எப்போதுமே ஒரு பெரிய ஒரு அளவில் இருக்கும். ஆனால் இம்முறை மிக குறைவாக இருப்பதற்கு காரணம் இவ்வளவு காலமும் மக்கள் அவர்கள் ஏமாற்றி இருக்கிறார்கள் என்பதனைத்தான் ஜனாதிபதி அடிக்கடி குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஒரு விடயமாக இருந்தது. அவர் தெரிவித்திருந்தார், மக்கள் பழைய அரசியல் முறைமையை தூளோடு தகர்த்து விட்டார்கள். இனி அது மீண்டும் எடுபடாது, எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் எடுபடாது. ஆகவே எதிர்க்கட்சிகள் என்ன வேண்டுமென்றாலும் செய்து கொள்ளுங்கள், நாங்கள் இதனை நிறுத்தப் போவதில்லை. மக்கள் எங்களுக்கு ஆணை கொடுத்தது, மக்கள் எங்களோடு இருக்கிறார்கள் என்ற தைரியத்தையும் சேர்த்து தான் கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே நாங்கள் செய்கின்ற பணியை தொடர்ந்து செய்வோம், எவருக்கும் எங்களுடன் வாலாட்ட முடியாது என்ற ஒரு கருத்தை ஜனாதிபதி தெளிவாக தெரிவித்திருந்தார். தீர்மானம் எடுப்பது திரும்பி பார்ப்பதற்காக அல்ல, நேரே முன் கொண்டு செல்வதற்கு மட்டும்தான் என்றும் ஜனாதிபதி திட்டவட்டமாக தெரிவித்திருந்தார். இந்த நேரத்தில் இன்னொரு விடயத்தினை நாங்கள் ஞாபகப்படுத்த வேண்டும். ஜனாதிபதியினுடைய வரவு செலவு திட்டத்திற்கு இம்முறை, அதாவது இன்று இடம்பெற்றது பாதுகாப்பு அமைச்சருடைய குழு நிலை விவாதம், பாதுகாப்பு அமைச்சுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிதி, அந்த ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிதி தொடர்பான குழு நிலை விவாதம். ஆனால் இதற்கு மேலதிகமாக ஒரு விடயத்தினை குறிப்பிட வேண்டும். வரவு செலவு திட்டத்திலே ஜனாதிபதி மலையக தோட்ட தொழிலாளர்களுக்கு ஒதுக்கிய அந்த சம்பளம் என்பது இம்முறை எதிர்க்கட்சியை துண்டாட வைத்திருக்கிறது. என்றால் எதிர்க்கட்சியில் இருக்கக்கூடிய தமிழ் பேசுகின்ற மலையகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற தலைவர்கள் அல்லது மக்கள் பிரதிநிதிகள் அல்லது பாராளுமன்ற உறுப்பினர்கள் அரசாங்கத்தினுடைய இந்த வரவு செலவு திட்டத்திற்கு வாக்களிக்காவிட்டால் அது என்ன விடயத்தை குறிப்பிடும்? மக்கள் மன்றத்தில் அவர்களுக்கு மீண்டும் செல்ல முடியாத விடயத்தை ஏற்படுத்திவிடும் அல்லவா? மக்கள் அவர்களை என்ன செய்வார்கள் என்று உங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் இடம்பெற்று விடக்கூடாது என்பதற்காக எதிர்க்கட்சி தலைவரின் ஒப்புதலோடு அல்லது எதிர்க்கட்சிகள் எல்லாம் சேர்ந்து ஏதா என்ன செய்தாலும் அடிதான் என்பதனால் அரசாங்கத்துக்கு ஆதரவு அளித்து வரவு செலவு திட்டத்திற்கு வாக்களித்தார்கள். முதலாவது வாசிப்பு மீதான வாக்கெடுப்பிலே. இந்த நிலையிலே ஆஹ் இந்த விடயம் என்பது கூட அரசாங்கத்துக்கு நல்ல ஒரு பெயரை தான் கொடுத்திருக்கிறது. ஏனென்றால் இவ்வளவு காலமும் அரசாங்கத்தை எதிர்த்தவர்கள், எதிர்க்கட்சியிலே உறுப்பினர்களாக இருக்கக்கூடியவர்களில் தமிழ் பேசுபவர்களே மலையகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றவர்கள் வாக்களித்தார்கள் இல்லையா? நூற்றி ஐம்பத்தி ஒன்பது என்பது அது எண்ணிக்கையில் இன்னும் அதிகரித்து வாக்குகள் கிடைத்தன. ஆகவே அது எதிர்க்கட்சிகளின் சரிவு என்பதனை தாண்டி அரசாங்கத்தினுடைய வெற்றி தான். மக்கள் எதிர்பார்த்ததை அரசாங்கம் செய்து கொண்டிருப்பது என்பது அதனுடைய அர்த்தம். ஏனென்றால் எதிர்க்கட்சிக்கு எதிர்த்து வாக்களிக்க முடியாது, ஆளும் கட்சிக்கு ஆதரவாக வாக்களிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு வரவு செலவு திட்டம் ஒரு தரப்பையே மாற்றி போட்டிருக்கிறது என்றால் அது யாருடைய வெற்றி? அரசாங்கத்தின் கண்டிப்பான வெற்றி தானே. இதைத்தானே மக்கள் எதிர்பார்த்தார்கள் இல்லையா? அவை மக்களினுடைய வாழ்க்கை சற்றே, அதாவது வாழ்க்கை செலவினுடைய அதிகரிப்பு இருக்கிறது, இல்லை என்று சொல்வதற்கில்லை. ஆனால் மக்கள் பொறுத்துக் கொள்கிறார்கள், அதனை தாங்குவதற்கு தலைப்படுகிறார்கள் என்றால் அதற்கான காரணம் என்ன? சீரிய ஆட்சி மத்தியிலே இருக்கிறது, மத்தியிலே சிறந்த ஆட்சி இருக்கிறது. இனங்களுக்கிடையிலே முருகல் நிலையை ஏற்படுத்தி அரசியல் சுகபோகங்களை அனுபவிப்பதற்கு பலர் முயற்சிக்கிறார்கள். அதுக்கு துணை போகின்ற தமிழ் பேசுகின்ற தலைவர்களும் அவ்வப்போது வந்து செல்கிறார்கள். ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், மக்கள் முன்பு போல் முட்டாள்கள் அல்ல. இனவாதத்தை காண்பித்தவுடன் இனவாத சீருடைக்குள் அகப்பட்டுக் கொண்டு இனவாதம் தான் ருசியானது என்றும் இனவாதம் தான் நறுமணமானதும் என்றும் சுவைத்தும் அதாவது அதனை புசித்தும் வாழ்ந்த ஒரு கூட்டம் ஒரு காலத்தில் இருந்தது. ஆனால் இப்போது அது முற்றிலும், அதாவது ஒரு வார்த்தையிலே சொல்வதென்றால் முற்றிலும் ரசாயன திரவங்கள் கொண்டு கழுவப்பட்டு விட்டது மக்கள் என்னுடைய எண்ணங்களும் மாற்றங்களாக. ஆகவே அவைகளின் மூலம் பெற்றுக்கொண்ட இந்த அரசாங்கத்தினுடைய வெற்றி என்பது எதிர்க்கட்சியில் இருக்கக்கூடிய சதித்திட்டங்களை தீட்டுபவர்களினுடைய கூட்டங்களில் ஒன்று கூடுகின்ற பணத்துக்காக செல்பவர்களாக இருக்கலாம், அல்லது ப ஏதோ ஒரு விடயம் அங்கலாய்ப்புகளுக்காக செல்பவர்களாக இருக்கலாம். அந்த கட்சிக்கும் ஒரு குறிப்பிட்ட தொகை மக்கள் இருக்கத்தானே செய்வார்கள். அவர்கள் செல்கின்ற போது நாங்களும் வருகிறோம் என்று அந்த திருடர்கள் எல்லாம் ஓர் அணி செல்வது போது, அதாவது யுத்த காலத்தில் கூட தேசிய அரசாங்கம் அமைப்போம் என்று மஹிந்த ராஜபக்ச அப்போது எல்லோரையும் வரவழைத்த போது ஒன்று கூடாத எதிர்க்கட்சிகள் இன்று ஏன் எதிர்க்கட்சிகளாக ஒன்று கூட வேண்டும் என்றால் தங்களினுடைய சுயரூபம் வெளிவந்து விடக்கூடாது என்பதற்காக தானே. அரசாங்கம் ஏதாவது கெட்ட வேலையா செய்கிறது, நல்ல வேலையை தானே செய்கிறது. அதற்காக கெட்ட வழியிலே சென்றவர்கள் கூட திருந்தி வருகிறார்கள். துபாயிலே இருக்கக்கூடிய பிரபலமான ஏழு போதைப் பொருள் கடத்தலோடு தொடர்புடைய தலைவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் அவர்களாக திருந்தி நாங்கள் அரசாங்கத்திடம் சரணடைகிறோம் என்று சொல்லியிருப்பதாக அரசாங்கமே ஏற்கனவே அறிவித்திருந்தது. அப்படிப்பட்ட நல்ல மாற்றங்களை கெட்டவர்கள் மத்தியிலேயே அவர்கள் நல்லவர்களாக வேண்டும் என்ற எண்ணம் அவர்களிடம் வருகிறது என்றால் எதிர்க்கட்சிகள் ஏன் தடமாறுகிறது என்பதனை நாங்கள் பார்க்க வேண்டும். அதுதான் எங்கே இவர்கள் அரசாங்கத்திடம் தங்கள் பெயர்களை ஏதாவது ஒரு இடத்தில் சொல்லிவிடுவார்கள் என்ற அச்சம் இவர்களுக்கு இல்லாமல் இல்லை என்பது அங்கே புலப்படுகிறது. ஆகவே ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள் மக்களை, மக்கள் மன்றத்தில் பேசப்படுகின்ற ஒவ்வொரு கருத்தும் எதிர்க்கட்சிகளிலே இருக்கக்கூடிய பலருக்கின்று வியாபாரங்கள் இல்லை. உண்மையும் அதுதான். ஏனென்றால் மாறி மாறி வரும் கட்சிகள் தங்களுடைய அரசாங்க காலப்பகுதியில் மற்ற கட்சிகளையும் சேர்த்து கொண்டு அவர்களுக்கு ஏதோ வர்த்தகம் இருக்கும். இந்த வாகன வரிச்சலுகை பத்திரம் என்பது, பெர்மிட் என்பது கூட ஒரு வர்த்தகமாக மாற்றிக்கொண்டார்கள். ஏனால் வாகனத்துக்கு வரிச்சலுகை தான் இருக்கிறதே தவிர வாகனத்துக்கான விலையை கொள்வனம் செய்கின்ற நாட்டில் செலுத்தித்தானே ஆக வேண்டும். அதற்கான பணம் எங்கிருந்து இவர்களுக்கு கிடைக்கிறது? தேர்தல் காலங்களிலே சுவரொட்டிகளை ஒட்டுவதற்கும் இதர நடவடிக்கைகளும் பல வர்த்தகர்கள் வந்து உதவி செய்வார்கள். இவர்களுக்கு கோடிக்கணக்கிலே அள்ளி கொடுப்பார்கள். அந்த அரசாங்கம் எதிர்கட்சி அவருக்கும் கொடுப்பார்கள். அதனை அவர்கள் சேமித்து வைத்துக் கொண்டு அவர்கள் என்ன செய்வார்கள்? வருமானத்தில் வராத விடயங்களாக காட்டுவார்கள். இல்லாவிட்டால் அரசியலுக்கு வருவதற்கு இவ்வளவு ஏன் ஆசை எல்லா காலத்திலும் எல்லோருக்கும்? அதுதான் கையை கட்டி வைத்துக்கொண்டு இலவசமாக சம்பாதிப்பதற்கான ஒரு ரகசியமான வழி இது. மக்களே நீங்கள் வந்து சம்பாதித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்வதை போல வாக்களித்துக் கொடுப்பார்கள். இவைகள் இப்போது மாறுகின்றன. தலைமுறைகள் மாறிவிட்டன. ஆகவே தலை விதியும் மாறிவிட்டது. நல்ல சமூகம் மாற்றப்பட்டு விட்டது. நல்ல ஆட்சி நடைபெறுகிறது. இறைவனினுடைய கிருபையால் நல்ல ஒரு தலைவர் கிடைத்திருக்கிறார். இனவாதம் இந்த அரசாங்கத்தில் எங்குமே இல்லையே. ஆனால் பூச முனைவதும் இனவாத சேற்றைத்தான். ஆனால் யானை சேற்றை தன் தலையிலே வாரி இறைத்துக் கொள்வதைப் போல இந்த அரசாங்கத்துக்கு இனவாத சாயலை பூச முயல்பவர்களே இறுதியிலே மாட்டிக்கொள்கிறார்கள் என்பதுதான் இங்கே விடயமாக இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.